தங்கத்தாரகை அம்மாவுடைய பிறந்த நாள். இந்த நன்னாளை மறக்க முடியுமா என்றால் முடியவே முடியாது. அம்மா விட்டு சென்ற பணிகள் இன்னும் ஏராளம் உள்ளது. அம்மாவின் பொற்கால ஆட்சி மீண்டும் அமைய வேண்டுமென்றால் நமது சின்னம்மா அவர்கள் இந்த அஇஅதிமுகவுக்கு தலைமை தாங்க வேண்டும். ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் தமிழகத்தின் அனைத்து வளர்ச்சி திட்ட பணிகளும் நடைபெறும்.
அந்த அம்மாவோட ஆட்சி காலத்தில் இது வரைக்கும் எல்லாமே நல்லபடியாக இருந்தது. இந்த அம்மா ஆட்சி காலங்களில் சிறு குழந்தையிலிருந்து முதியோர் வரைக்கும் எல்லாமே பயனடைஞ்சாங்க. இப்போ அந்த மாதிரி ஆட்சி காலங்களில் யாருமே அந்த மாதிரி பயனடைய வாய்ப்பு இல்லை. இந்த அம்மா ஆட்சிகள் வந்து எல்லாரும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாம் ஒன்றிணைந்து செய்தால், நம்ம அண்ணன் அண்ணா திராவிட கழகம் ஒன்றிணைந்து செய்தால் நல்லா இருக்கும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். மீண்டும் அவங்க வரணும்னு ஆசைப்படுறேன். அம்மா சின்னம்மாவும் அதில் கலந்து எல்லாம் ஒன்று இணைந்து செய்கிறதுக்கு நான் மிக ஆர்வத்தோட காத்திருக்கிறோம்.
அதனால அதிமுக தொண்டர்கள், அதிமுகவில் இருக்கக்கூடிய எல்லாரும் வந்து அம்மா சின்னம்மாவுடைய தலைமையில கீழே வந்து இணைஞ்சி ஒன்றிணைந்த அதிமுகவை வரணும். மீண்டும் தமிழகத்தில் வந்து புரட்சித் தலைவி அம்மாவுடைய, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய அதிமுக வந்து மீண்டும் வந்து ஆட்சியை பிடிச்சி பயனுள்ள திட்டங்களை வந்து செய்யணும்.
மாண்புமிகு தமிழக முன்னாள் முதல்வர் அம்மா அவர்களுடைய பிறந்த நாள். அந்த நாளில் உலக அளவில் டைனமிக் லீடர் என்று அழைக்கப்பட்ட அம்மா பல்வேறு திட்டங்களை தமிழக மக்களுக்கு காகவும் உலக லெவலில் தமிழகத்தை தலைநிமிரச் செய்த அந்த அம்மாவுடைய இன்னொரு பிரதிபலிப்பாக சசிகலா அம்மா இருக்கிறார்கள். சின்னம்மா அவர்கள், சின்னம்மாவை நீங்கள் வந்து அதிமுக அனைவரும் ஒன்றிணைந்து சின்னம்மா தலைமையை ஏற்றால்தான் அதிமுக வெற்றியடைய முடியும். சின்னம்மா தலைமையில் அனைவரும் இணைந்து அதிமுகவை வெற்றியடைய கேட்டுக்கொள்கிறேன்.